இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். கடவுளுக்காக உழைக்கிறவர், ஆண்டவருடைய பணியாளாக இருக்க விரும்புகிறவர், கடவுளுடைய பாதையிலே பயணிக்கணும் அப்படின்னு முடிவு செய்தவர்கள் இன்னும் ஒன்றையும் பழகிக்கொள்ள வேண்டும். எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்பையும் தாண்டிதான் நாம் ஆன்மீக வாழ்க்கையில பயணம் செய்ய முடியும். எதிர்ப்பு இல்லாமல் ஆண்டவர் கூட பயணம் செய்ய முடியாது. இது இது சத்தியமான வாக்கு. இது நான் சொல்லவில்லை, ஆண்டவர் சொன்னார். என்னை பின்பற்ற யார் விரும்புகிறீர்களோ அவர்கள் தன் சிலுவையை சுமந்து கொண்டு பின்வரட்டும். சிலுவையை சுமந்து கொண்டு பின்னாடி வாங்க. ஆனால் என்னுடைய பாதை கல்லும் முள்ளும் கரடுமான பாதை தான், வெல்வெட்டு பாதை கிடையாது. ஆண்டவருடைய பாதை. ஆண்டவரே சொல்றாரு, உங்களை இது ஆடுகளை ஓநாயிங்கிட்ட அனுப்புற அனுப்புறது போல அனுப்புறேன் ஆண்டவர் சொல்றாரு. அப்பொழுது ஒரு ஆடு ஓநாய்கிட்ட மாட்டுச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதை இப்பொழுது ஆண்டவர் நம்ம அனுப்புறார். ஆண்டவருக்கான வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை கிடையாது. ஆடுகள் ஓநாயிடம் செல்வது போல வாழ்க்கை. இன்றைய இரண்டாம் வாசகம் பார்க்கிறோம். தூய பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். பாவிகளால் நமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக்கணும். ஏன்னா அவர்கள் பாவிகள், ஆண்டவருக்கு எதிரானவர்கள். அவர்கள் நன்மைத்தனத்துக்கு அவங்களுக்கும் ரொம்ப தூரம். அப்ப என்ன சொல்றாங்க சொல்ல பாருங்க பார்ப்போம். பாவிகளால் நமக்கு துன்பம் வரும், எதிர்ப்பு வரும், கஷ்டம் வரும், வந்தே தீரும். அப்ப என்ன பண்ணுங்க, எதிர்ப்பை முன்ன வச்சுக்கிட்டே போங்க. இன்னும் பாருங்க பார்ப்போம். அப்பொழுது மனம் சோர்ந்து போக மாட்டீர்கள், தைரியமா போகணும். ஸோ பிரச்சனை இருக்கு, ஆண்டவர் சொல்லிட்டாரு. கடவுளுக்கான வாழ்க்கை பிரச்சனை உண்டு, அழிவு உண்டு, ரத்த சிந்தனம். ஆண்டவருக்கு தெரியும் இல்லையா, தன்னுடைய மரணம் எப்படி இருக்கு போது தெரியுமே. ஆண்டவர் பயந்து ஓடல பாருங்க, பயந்து ஓடலையே.
தெரியும் அவருக்கு தன்னுடைய எப்படி அவமானப்படுத்தப்படுவார், எப்படி முகத்துல காரி உமிழ்வாங்க, அரை நிர்வாண கோலத்துல சிலுவை மரத்துல தூங்க போறோம் என்று ஆண்டவருக்கு தெரியும். இருந்தும் ஆண்டவர் இயேசு நமக்காக ஏற்றுக்கொண்டார். அதான் இன்னைக்கு திருச்சபை நமக்கு சொல்லுது, வாசகங்கள் தான் சொல்லுது. இன்னைக்கு கடவுளுக்கான வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது துன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், சத்தியம். பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். அப்போ உன் துன்பம் இருக்கும் என்பதை மனசுல வச்சு என்ன பண்ணுங்க, நீங்க ஆண்டவருக்கான பயணத்தை தொடருங்கள். அடுத்து பாருங்க பார்ப்போம். பாவத்திற்கு எதிராக போராட்டத்தில் ரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்க என்ன பண்ணணுமா, தயாரா இருக்கணுமா சொல்றாரு. ஆண்கு ஆண்டவர், அதாவது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இங்க கஷ்டம் இருக்குதான் செய்யும், துன்பம் இருக்குதான் செய்யும். அதை தாங்கிக் கொண்டு நீ ஆண்டவர் வழியில பயணிக்கணும். ஏசப்பா வார்த்தைக்கு பாருங்க பார்ப்போம். இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். பாவத்திற்கான வழி அகலமானது, விண்ணகத்திற்கான வழி குறுகலானது. கஷ்டப்பட்டு தான் போய் ஆகணும். வந்துட்டோமே, என்ன நமக்கு ஒண்ணுமே இல்லை, நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குது சொல்லிட்டார். அப்புறம் என்ன, நீ நேரிய வாழ்க்கை வாழ்ந்தால் நாலு பேர் உன் மூஞ்ச காரி துப்பதான் செய்வான். நான் வேதியருக்கு படித்து முடித்த அந்த ஒரு ஒரு அந்த ஒரு கொஞ்சம் தொடர்ந்து என்ன பண்ணுவான்னு, கையில பைபிள் எடுத்துட்டு கோயிலுக்கு போவேன். ஃபாதர் பிரசங்கம் வைப்பார், சில ஹிண்ட்ஸ்லாம் நிறைய குறிச்சு வைப்பேன். அதில் இந்த பைபிள் வச்சு தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பைபிளில் நான் என்ன பண்ணுவேன், அந்த சில குறிப்புகள்லாம் குறித்து வைப்பேன். நான் இந்த ஃபாதர் நல்ல விஷயங்களை அது அந்த அந்த பக்கத்துலேயே கொஞ்சம் குறித்து வச்சுக்குவேன். நல்ல வசனம் மேற்கோள் அதை குறித்து வச்சுக்குவேன். நல்ல ஒரு கதை சொல்கிற அதை எழுதி வச்சுக்குவேன், குறித்து வச்சுக்குவேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் என் கால் ப காது படவே சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம் பெரிய பக்திமானம் போறாரு பாரு பைபிள் எடுத்துக்கிட்டு, பெரிய பக்திமானம் போறாரா. எப்பா நான் என்னையா பண்ணேன், நான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறேன், சில நல்ல செய்திகளை கேட்குறேன், குறிப்பெடுக்க நான் கொண்டு போகிறேன் பைபிள் வாசனை வாசனத்தில் பார்க்குறேன், இதில் உனக்கு என்ன வந்துச்சு? அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை சகித்து கொண்டு நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவருடைய வழியிலே பயணிக்க வேண்டும். இன்றைக்கு முதல் வாசகத்துக்கு பாருங்க பார்ப்போம். கிபி மன்னிக்கணும், கிமு ஆறாம் நூற்றாண்டு வாக்கில செதேக்கியாங்கிற ராஜா என்ன பண்ணா, யூதாவை ஆட்சி செய்கின்ற பொழுது அந்த யூதா நாடு பாவத்திலே மூழ்கி போய் பாவத்திலே பாவத்திற்கே அடிவேலை செய்ததுன்னு சொல்லலாம். பாவத்தின் இலக்கணமாக யூதா நாடு திகழ்ந்தது.
அப்ப பாருங்க, எரேமியா ஆண்டவர் அனுப்புறாரு. எரேமியா நீ போ, எனக்கு பேச தெரியாது, எனக்கு தைரியம் இல்லை, நீ போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நான் கூட இருப்பேன். ஆண்டவர் அனுப்பிச்சு வைக்கிறார். அந்த செதேக்கியா ராஜாவும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களும் ஆண்டவருடைய வழியை விட்டு முற்றிலுமாக விலகி முற்றிலுமாக விலகி என்ன பண்றாங்க? மனம் போன போக்கு வாழறாங்க. அங்கே போய் எரேமியா அறிவிக்கிறார், இப்படியெல்லாம் நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் அடிமைகளாக போவீர்கள். பாபிலோன் உங்களை அடிமைப்படுத்தும். அங்க போய் அடிமைகளா வாழ்வீங்க. ஆண்டவருடைய அருளையும் ஆசை இழந்து போயிடுவீங்க. நல்ல வழியை மனம் மாறுங்க என்று அந்த நீ செஞ்சால் அந்த அழிவை அவர் அவர் முன்னறிவிக்கிறார். நீ பாவம் செய்யறல, நீ ஆண்டவர் வார்த்தை வார்த்தை வாழலையே, நீ ஆண்டவரை தூக்கி தூக்கி குப்பையில போட்டுட்டியே, ஆண்டவருடைய வார்த்தை தூக்கி குப்பையில போட்டுட்டியே, ஆண்டவருடைய பாதையை புறக்கணிக்கிறியே, தீய பாதையில பயணிக்கிறியே. எரேமியா சொல்றாரு, நீ இவ்வாறே வாழ்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தா யூதாவே, நீ அடிமையாக சொல்வாய் என்று சொல்ற. நீ துன்புறுத்தப்படுன்னு சொல்றாரு ஆண்டவர். இங்க எரேமியா சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் ஆண்டவர் வார்த்தை வாங்கி சொல்றாரு இங்க. இதனால் அங்கிருக்கின்ற அந்த பெரிய தலைகளுக்கு வைத்தெரிச்சலா, நாம் அழிஞ்சு போகணும்னு சொல்றானே, இவனை கூட விடக்கூடாது, இவனை ஒழிச்சுட்டு தான் மறு வேலை என்று செதேக்கியா கிட்ட கம்ப்ளைண்ட் போகுது. செதேக்கியா ராஜா இங்க பாருங்க எரேமியா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான், அவனை எப்படியே விட்டீங்க மக்கள்லாம் மனசு என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் பக்கம் போயிடுவாங்க. அதனால நீங்க அவனை முதல்ல அவன் ஒழியணும். என்ன சொல்றீங்க? நான் செதேக்கியா ராஜாவுக்கு பெரிய தலைகளோட சப்போர்ட்லாம் வேணும் இல்லையா? சொல்ற பாருங்க, உங்களோட உங்க ஆதரவு எனக்கு வேணும். அதனால எரேமியா என்ன பண்ணுங்க, உங்க கையில கொடுக்குறேன், நீ என்ன பண்ணிக்கங்க. அவங்க கிட்ட கொடுத்துட்டான். அவங்க என்ன பண்றாங்க, பாழும் கிணற்றில் அவரை தூக்கி போட்டு விட்டார்கள். சகோதரர்களே, துன்பம் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கதான் செய்யும். எரேமியாவுக்கு தெரியும் இல்லையா? எரேமியாவுக்கு தெரியும், நாம் ஒரு ராஜாவை எதிர்த்துற போது இறைவாக்கு அறிவிக்க போறோம். அவமானம் இருக்கும், அசிங்கம் இருக்கும், சித்திரவதை இருக்கும், உயிர் ரத்தம் பவுல் ரத்தம் சிந்தும் அளவுக்கு பவுல் சொன்ன பாருங்க பாப்போ, உசுரே போகிற அளவுக்கு அங்க துன்பம் இருக்கும் ஆண்டவர் பாதையில வாழ்க்கையில. நன்றாக இருந்தும் அவர் பின்வாங்கி ஓடவில்லை, பின்வாங்கி ஓடவில்லை. அந்த நேரத்திலும் கூட பண்றாரு, தைரியமாக அவருடைய வார்த்தையை அவர் அறிவிக்கிறார். இன்றைய வாசகம் சொல்ல பாருங்க, வாசகமாக சொல்ல பாருங்க. அப்போ நான் வந்து இந்த உலகத்துக்கு அமைதியை கொண்டு வரல, வாளையே கொண்டு வந்து, வாள் எப்படி வெட்டி ரெண்டாக பிளக்குமோ அதே போல நான் சொல்கின்ற செய்தி, நான் நான் காட்டுகின்ற வழி, நான் செய்கின்ற செயல், நான் செய்கின்ற புதுமை மக்கள் ரெண்டா பிரிக்கும். நல்லவங்களும் கெட்டவங்களும் அவங்க பிரிக்கும் பிரிக்கும். ஒரு குடும்பத்துல அம்மாவும் பிள்ளையும் பிரிப்பேன், அப்பாவும் பிள்ளையும் பிரிப்பேன், மாமியார் மருமகனும். ஏன்னா சொல்ற வார்த்தை அப்படி.
நன்மையை சொல்றேன். ஆனால் ஒரு ஒரு நாள் நல்ல இடத்துக்கு வருவார், ஒருத்தன் கெட்ட இடத்துக்கு போவான், பிளவு வரும். எரேமியா அறிவிக்கிறார் பாருங்க பாப்பா. இந்த பயம் தான் அவங்க அந்த அந்த சிதைக்கு ராஜாவுக்கு அந்த பெரிய தலைக்கான பயம். எரேமியா பேச்சுக்கு நல்லது பக்கம் போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? விடக்கூடாது, இவனை கொன்னுடுங்க இவனை. இன்னும் நான் சொல்ல பாருங்க அப்போ, என் பாதை சிலுவையின் பாதை, துன்பம் இருக்கும், வாங்க. சோசர்களே, இந்த வாடம் நம்ம வாழ்ந்த அந்த காலத்துல அது தவிர்க்க முடியாது. நீங்க இப்போ பாருங்க, வாழ்ந்து பாருங்க, பார்த்துருப்பீங்க. நீங்க நீங்க நல்லது சொல்லுங்க பார்ப்போம், நாலு பேர் உங்களை காத்து தான் செய்வாங்க. மனம் தளர வேண்டாம். நல்லதை சொல்றோம் நம்ம, பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆண்டவர் உதவிக்கு இருப்பார். இன்னைக்கு திருப்பாடல் வரான் பாருங்க பாப்போம். ஆண்டவரே நீ என்ன பண்ணுங்க, எங்களுக்கு உதவி செய்ய வாரம். திருப்பாடல் பல்லவியாக தான் பாருங்க பாப்போம். இன்னைக்கு பழைய பழைய வாசிக்கிறோம் பாருங்க. என் நிறைந்த தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, என் குற்றங்கள் என் மீது என்னது கவிழ்ந்து என் பார்வையை மறைத்து கொண்டன. எனவே ஆண்டவரே என்னை விடுவிக்க என்ன பண்ணுங்க, என்கிட்ட வாங்க. என்னை விடுவிக்க என்கிட்ட வாங்க. ஆண்டவர் அழைப்போம். துன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், வேதனை நல்லா ப பயணிக்கிறோம் நாம, சரிங்களா? எனவே ஆண்டவருடைய பாதையோட விலகாம பார்த்தா மெயின் நமக்கு. என்ன கஷ்டம் வரட்டும், என்ன துன்பம் வரட்டும், என்ன பாடுகள் வரட்டும். பவுலை விட சொல்லுமா, பவுல் சொல் பவுல் லிஸ்டே போடுற பாருங்க. கப்பல் சிதைவுல சிக்கினேன், பட்டினி கிடந்தேன், குளிர்ல வாடினேன், எல்லாத்துலேயும் நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஆனால் கடவுளால் கைவிடப்படவில்லை என பவுல் சொல்லுவார். நாமளும் சொல்லுவோம், நான் கஷ்டப்படுறேன், ஆண்டவனை கைவிட மாட்டார். துன்பப்படுறேன், ஆண்டவனை கைவிட மாட்டார். சகோதரர்களே, நம்மை அழைத்தவர் நம்மை கைவிட மாட்டார். நாம் நல்ல பாதையிலே பயணிப்போம், அவருடைய பாதம் சேர்வோம். நான் சந்திப்போம்.